ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் ஒரு அருமையான வின்டர் ஃபேஷியல் கிட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஷியல் கிட்டோட பெரிய பெனிஃபிட் என்னென்னா, வெகு நாள் ரூம் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதனால் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபேஷியல் கிட்டில் வந்து 3 அருமையான ரெசிபிஸ் இருக்குது. முதல்ல வந்து ஒரு நல்ல வாசமான மசாஜ் ஆயில். இந்த ஃபேஷியல் கிட்டோட பேஸ் வந்து ட்ரைட் ரோஸ் பெட்டல்ஸ். ரோஸ் பெட்டல்ஸுக்கு வந்து அருமையான ஸ்கின் பெனிஃபிட்ஸ் உண்டு. தழும்பு மற்றும் கரும்புள்ளிகளை வெகுவாக குறைக்கும். எப்பேற்பட்ட ஸ்கின் இன்ஃப்ளமேஷனையும் சீக்கிரமாக குறைக்கும். ரோஸ் பெட்டல்ஸுக்கு வந்து mild astringent and antibacterial properties இருக்கிறதால ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸையும் சீக்கிரமாக சரி செய்யும். அப்புறம் ரோஸ் எக்ஸ்ட்ராக்டில் வைட்டமின் சியும் வைட்டமின் இயும் நிறைய இருக்கிறதால கொலாஜன் ப்ரொடக்ஷன் அதிகரித்து நம்ம ஸ்கின்னை எப்பவும் யங்காகவும் மாய்ஸ்சரைஸ்டாகவும் வச்சுருக்கோம். இந்த கிட்டில் இருக்கிற ரெண்டாவது ரெசிபி வந்து ஒரு ஸ்க்ரப். இது வந்து வின்டர் சீசனில் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆயில் பேஸ் ஸ்க்ரப். இந்த ஸ்க்ரப்புக்கு வந்து நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா லைட்டாக ஆயில்ஸான ஹொஹோபா ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இந்த கிட்டில் இருக்கிற கடைசி ரெசிபி வந்து ஒரு ஃபேஸ் பேக். இது எல்லா ஸ்கார்ஸ் அண்ட் பிளெமிஷஸையும் சீக்கிரமாக போக்கும். கூடவே ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணவும் செய்யும். இந்த ஃபேஷியல் கிட்டை வந்து பல வாரம் ரூம் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளில் வந்து ரோஸ் ஃப்ராக்ரன்ஸ் குறைய ஆரம்பித்தாலும் இந்த ரெசிபீஸோட பெனிஃபிட்ஸ் வந்து குறையாது. நான் வந்து இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கிற அத்தனை பொருட்களையும் ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்க்ரப் செய்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கேஸ்டர் சுகரை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட 1.5 teaspoon organic dried rose petals சேருங்க. கடைசியாக உங்களுக்கு பிடிச்சமான எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து இங்கே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கரண்டியால் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா ஹொஹோபா ஆயில் சேருங்க. கடைசியாக few drops rose essential oil சேருங்க. சேர்த்து நல்லா கலக்கிக்கங்க. நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணுறதுக்கு மேக்கப் போட்டிருந்தீங்கன்னா அதை முதல்ல ரிமூவ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிக்குங்க. இப்போ அந்த ஸ்க்ரப் எடுத்து ஃபேஸ் அண்ட் நெக் ஏகமாக மேல் நோக்கி மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் மசாஜ் பண்ணால் போதும். இந்த ஸ்க்ரப் செய்கிறப்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த ரெசிபியில் கேஸ்டர் சுகர் தான் யூஸ் பண்ணணும். கேஸ்டர் சுகருங்கிறது நம்ம பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற சர்க்கரை. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சர்க்கரை மாதிரி இருக்காது. இதோட கிறிஸ்டல்ஸ் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கும். நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை யூஸ் பண்ணோம்னா கிறிஸ்டல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறங்காட்டி நம்ம ஸ்கின்ல ஸ்மால் மைக்ரோடேர்ஸ் ஏற்படும். அதனால் மறக்காமல் கேஸ்டர் சுகர் யூஸ் பண்ணுங்கள். கேஸ்டர் சுகர் வந்து தமிழ்நாட்டில் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்.
மசாஜ் ஆயில் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ட்ரை ரோஸ் பெட்டல்ஸை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட 1/4 கப் செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய் சேருங்க. இப்போ அந்த கலவையை 24 மணி நேரம் ஸ்டீப் பண்ணுங்க. 24 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயின் பண்ணினதுக்கப்புறம் few drops rose essential oil சேருங்க. சேர்த்து நல்லா கலக்கிக்கங்க. நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணுங்க. ஸ்க்ரப் யூஸ் பண்ணதுக்கப்புறம் முகத்தை வார்ம் வாட்டரில் கழுவி தொடச்சிட்டு இந்த மசாஜ் ஆயில் எடுத்து ஃபேஸ் அண்ட் நெக்கில் அப்வர்ட் மோஷனில் மசாஜ் பண்ணுங்க. ஒரு 3 அல்லது 5 நிமிஷத்துக்கு ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குளியல் பொடி வச்சு முகத்தை கழுவிடுங்க. குளியல் பொடி எப்படி செய்யறதுங்கிற வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த ஆயிலை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஸ்கின் எப்பவும் ஸ்மூத் அண்ட் க்ளோயிங்காக இருக்கும். ஃபேஸ் பேக் செய்யறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சந்தன பொடியை ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேருங்க. கடைசியாக ஒரு table spoon organic rose petal powder சேருங்க. சேர்த்து ஒரு ஸ்பூனால் நல்லா கலக்கிக்கங்க. நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொடி எடுத்து தண்ணியில் கலக்கி ஃபேஸ் அண்ட் நெக் ஏகமாக ஈவனாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கழுவிடுங்க. இந்த ஃபேஷியலை குளிர்காலத்தில் தொடர்ச்சியாக வாரம் ஒரு தடவை செஞ்சுட்டு வாங்க. இப்படி தொடர்ச்சியாக வாரம் ஒரு தடவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குளிர்காலத்தில் ஏற்படுற காமன் ஸ்கின் ப்ராப்ளம்ஸான ட்ரைனஸ் மற்றும் டல்னஸ் ஏற்படவே ஏற்படாது. ஸ்கின் குளிர்காலத்துலேயும் கூட ரேடியண்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் மூலிகைகளை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ் போஸ்ட் பண்ணாத நாட்களில் அரிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பட்டன், அதாவது பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.